இருக்கிறார் நம்முடைய தோழி கனிமொழி அவர்கள். வண்ணமயில் கனிமொழி வருக. பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டத்தில் அமெரிக்க ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக செயலாற்றுகிறார். இதுவரை 7 நூல்களை எழுதிய பெருமைக்குரியவர். வல்லினச் சிறகுகள், கொக்கரக்கோ கவிதை ஆகிய இதழ்களின் ஆசிரியர் குழுவில் இவருடைய பங்களிப்பு சிறப்பாக இருக்கிறது. அதிலும் கொக்கரக்கோவில் இவர் ஆசிரியராக, முதன்மை ஆசிரியராக இருக்கிறார் என்பது சிறப்பு. தி காமன் சென்ஸ் காலாண்டு மின்னிதழில் பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டத்தின் சார்பாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இவர் ஆசிரியர் குழுவில் பங்கேற்று வருகிறார். தி காமன் சென்ஸ், கொலுசு, கூதிர், மவ்வல், உயிர்மண், நூலேணி, மகாகவி ஆகிய மின்னிதழ்களில் இவருடைய கவிதைகளும் கட்டுரைகளும் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. கூடுதல் சிறப்பு. மகாகவி தமிழன்பன் விருது, அவன் நிற்கிறான் என்ற கவிதைக்காக 2020 இவர் விருது வாங்கியிருக்கிறாரு. வாங்க தோழி, உங்களுடைய கவிதையை தாருங்கள்.
மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய Thinai Americaவிற்கும் நூலேணி பதிப்பகத்திற்கும் என்னுடைய நன்றி. எப்போதும் போல எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் சிறப்பாக அதை நெறியாள்கை செய்யக்கூடியவர் நம்முடைய அன்புடன் ஆனந்தி அவர்கள். அவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வலசை சென்ற வண்ணமயில்கள், இந்த ஹைக்கூ தொகுப்பிலிருந்து என்னுடைய சில ஹைக்கூக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. தூண்டிலில் சிக்கிய மீனின் கண்கள் சொல்கிறது கொக்கிடம் தப்பித்த கதை. வறண்ட நிலத்தில் மஞ்சள் முட்டுகள், வெட்டுக்கிளி முட்டைகள். திறக்காத நூலை படித்து தீர்த்து விடுகின்றன கரையான்கள். இளவேனிற் காலம் பாடுகிறது, இளவேனிற் காலம் பாடுகிறது கொசு. உறைந்த பனிக்கட்டிகளில் சிக்கி தவிக்கிறது நீர். வீட்டிற்குள் வீடு, சுவரில் சிலந்திக்கூடு. வீடெங்கும் வெள்ளிகள் ஓடுகின்றன வெள்ளி மீன் பூச்சி. காகிதத்தில் கிறுக்கும் போது அசைகிறது மரம். மீன் தொட்டியில் அடைபட்டிருக்கிறது கூழாங்கற்களோடு கடல். புல்லாங்குழல் இசைக்கப்படும் போது மௌனிக்கின்றன மூங்கில் காடுகள். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பு, மிகச் சிறப்பு. அதாவது எப்போதுமே ஒரு வித்தியாசமா சிந்திக்கக்கூடியவர் நம்ம கனிமொழி தோழர். எப்பவுமே அவருடைய கவிதைகள் வந்து நான் இந்த படிம கவிதைகள்லாம் நிறைய எழுதுவாங்க, நான் ரசிச்சிருக்கேன். ரொம்ப சிறப்பாக இந்த கவிதையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த 10 கவிதைகள்ல நான் உடனே அப்படி வாசிச்ச உடனேயே நமக்கு பட்டுன்னு ஒட்டிக்கும் இல்லையா? அந்த மாதிரி சொல்ல போனா, தூண்டிலில் சிக்கிய மீன், மீனின் கண்கள் சொல்கிறது, என்ன சொல்லியிருக்கும் அப்படின்னு நகைச்சுவையா கேட்கிற மாதிரி கூட கேட்கலாம். கொக்கிடம் தப்பித்த கதை, எவ்வளவு அழகா ஒரு கற்பனை. இந்த கவிதை மாதிரியே எல்லாமே கொடுத்திருக்கிறாங்க. கனிமொழி தோழருக்கு மீண்டும் என்னுடைய அன்பும் வாழ்த்தும்டா. வணக்கம்.